Aisha சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். இருபத்தி ஐந்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை அன்று வானில் நடக்கக்கூடிய மிக அதிசயமான விஷயத்தை பத்தி தான் இந்த பதிவுல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். Aisha சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aisha சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். நாளைய தினம், அதாவது வெள்ளிக்கிழமை அதிகாலை வேளையில சிரித்த நிலா வானில் தோன்றவிருக்கின்றது. இந்த அரிய காட்சியை வெறும் கண்களால் நாம் காண முடியும். இந்த காட்சிக்கு பின்பு மறைந்திருக்கக்கூடிய அறிவியல் என்ன என்பதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். எந்தெந்த கிரகங்கள் ஒன்றாக நமக்கு காட்சியளிக்க போகின்றது, இந்த நேரத்தில் நாம் செய்ய வேண்டிய வழிபாடு என்ன, ஆன்மீகம் சார்ந்த சில தகவல்களை இன்று நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்கின்றேன். வெள்ளிக்கிழமை அதிகாலை ஐந்து முப்பது மணிக்கு இந்த அரிய காட்சி தோன்றவிருக்கின்றது. தேய்பிறை நிலாவுக்கு வலது பக்கத்தில் சுக்கிரனும் இடது பக்கத்தில் சனி பகவானும் காட்சி தரப்போகிறார்கள். இந்த இரண்டு நட்சத்திரங்களுக்கு நடுவே தேய்பிறை நிலா இருக்க போகிறது. இது கிட்டத்தட்ட சிரித்த உருவத்தை, சிரித்த முகம் போன்ற ஒரு உருவத்தை கொண்டிருப்பதால் இதற்கு சிரித்த நிலா என்று பெயர். இது முக்கோண வடிவில் நமக்கு காட்சி தரும். நம்முடைய விஞ்ஞானிகள் இதற்கு dancing of the solar system என்று பெயர் வைத்திருக்கின்றார்கள். இந்த காட்சி உலகம் முழுவதும் தெரியும். எல்லோருமே இதை வெறுங்கண்களால் பார்க்கலாம். பல வருடங்களுக்கு ஒரு முறைதான் விண்ணுலகத்தில் இப்படிப்பட்ட ஒரு அரிய காட்சி நடக்கும். இப்படிப்பட்ட அதிசயங்களும் அரிய காட்சிகளும் விண்ணுலகத்தில் தோன்றும் போது இந்த பூலோகத்தில் நேர்மறை ஆற்றல் நிலைத்திருக்கும். ஆகவே இந்த நேரத்தையும் இந்த காட்சியையும் நாம் தவறவிடக்கூடாது. இருபத்தி ஐந்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை அதிகாலை ஐந்து மணியிலிருந்து ஐந்து முப்பது மணிக்கு இந்த சிரித்த நிலாவை தரிசனம் செய்ய நாம் தவறவிடக்கூடாது. இந்த நேரத்தில் பிரபஞ்சத்திடம் என்ன வேண்டுதல் வைத்தாலும் அது அப்படியே பலிக்கும். ஏன்னா இது வந்து பிரம்ம முகூர்த்த நேரம். ஏற்கனவே பிரம்ம முகூர்த்த நேரத்துல விளக்கேற்றி நாம் எந்த வழிபாட்டை செய்கின்றோமோ அதற்கு முழு பலன் கிடைக்கும் என்கிறது சாஸ்திரம். அதே போல இந்த சிரித்த நிலா தோன்றக்கூடிய நேரமும் பிரம்ம முகூர்த்த நேரம் தான். இந்த நேரத்துல நாம் இந்த அதிசய காட்சியை கண்டால் மட்டுமே நம்மால் காண முடியும். கொஞ்சம் போல விடிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னா இந்த காட்சியானது நம்மை விட்டு மறைந்து போகும். அதனால இந்த அரிய காட்சியை பார்த்து நீங்கள் என்ன வரத்தை கேட்க வேண்டுமோ, என்ன வேண்டுதலை வைக்கின்றீர்களோ அது நிச்சயமாக கூடிய விரைவிலேயே நிறைவேறும். உங்களுடைய வேண்டுதல்களை மனதார மனமுருகி கண்மூடி இந்த பிரபஞ்சத்திடம் சொல்லுங்கள். நிச்சயம் நீங்கள் வேண்டியது பலிக்கும். சிரித்த நிலாவை போல உங்களுடைய வாழ்க்கையிலும் சந்தோஷமானது நிரந்தரமாக கிடைக்கும். இந்த அரிய நிகழ்வை தவற விட்டு விடாதீர்கள். அதிகாலை அப்படின்றதுனால கொஞ்சம் சிரத்தை எடுத்து எழுந்து நிலா தெரியக்கூடிய இடத்திற்கு சென்று அங்க உங்களுடைய வேண்டுதல்களை வைத்து பிரபஞ்சத்திடம் இந்த அரை மணி நேரத்தை செலவிட்டு வேண்டிக் கொள்ளுங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்வு இந்த சிரித்த நிலாவை போல மாறும். மேலும் இது போன்ற தகவல் அறிய Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.